ஆதார் கார்டு செக் பண்ண வாங்கினேன். கருமா ஸ்ரீ கருமாரியம்மன் திம்மம்பட்டி ஆதார் கார்டு செக் பண்ண வாங்கினேன்.
அழைத்தாடு Om Muruga sports club Kovai Aadhaar card checkup பண்ணுவாங்கண்ணே.
Bonus plus one point Ilampuyil.
Om Muruga sports club Coimbatore அதை எதிர்த்தாடும் ஸ்ரீ கருமாரி ஆதார் கார்டு செக்கப் பண்ணுவாங்கண்ணே. வேகமா வாங்கண்ணே.
நே பிளேயரை பிடிச்சா கையில வைங்கண்ணே.
பதிவு பண்ணுங்கண்ணே. எட்டரைக்கு மேல பதிவு கட்டணம் வாங்கப்படாதுண்ணே.
கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம். இளம்புயல் தூத்துக்குடி மூணு புள்ளிகளும் காடனேரி வெற்றி புள்ளிக்கு வாய்ப்பு.
அருமையான வெற்றி புள்ளி. காடனேரி ஒரு பாயிண்ட். கேஜி
பிக்சர் போட்டு ஆதார் கார்டு செக் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
ஸ்ரீ கருமாரியம்மன் கபடி குழு திம்மன்பட்டி அதை எதிர்த்தாடும் ஓம் முருகா ஸ்போர்ட்ஸ் கிளப் கோயம்புத்தூர். வேகமா வாங்கண்ணே.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
ஆதார் கார்டு செக்கப் பண்ண வேகமா வாங்கண்ணே.
அம்பேரின் தீர்ப்பே உறுதியானது. ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே.
இறுதியான வெளியில வந்துட்டேனே. அம்பேர்
பின்னாடி வச்சோம். Third raid Thoothukudi. தூத்துக்குடி மூணு புள்ளிகளும் காடனேரி இரண்டு புள்ளிகளும்.
தேர்ட் ரைட்னே
நே பிளேயரை கையில வச்சுக்கோங்க.
புள்ளி.
ஆடியன்ஸ் கொஞ்சம் கம்பள தொங்காம பாருங்கண்ணே.
கம் கம்பு மெதுவாக வர்றீங்கண்ணே. ஆடியன்ஸ் கம்பை தொங்காம பாருங்கண்ணே.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். Five second, four,
A K memorial கோட்டை ரெடியா இருங்கண்ணே. இது முடிஞ்சோடனே அப்படியே உள்ளே இறங்கணுங்க.
ஆதார் கார்டு வந்து யாரையும் இறக்கணும் கூடாதுண்ணே.
நான் ஆதார் கார்டு கரெக்டா இருந்தா மட்டும்தானே இறக்குவோம். வேற எதுவும்
போட்டா கரெக்டா தானே இறக்கப்படும். இல்லைன்னா சப்ஜூடு தானே. சப்ஜூடு இல்லைன்னா கமிட்டிட்ட சப்ஜூடு இருக்குன்னே வாங்கி போட்டு விளாண்டுங்கண்ணே.
Bonus point.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
அருமையான வெற்றி புள்ளிக்கு வாய்ப்பு.
One point Kadaneri.
One point Kadaneri.
இரண்டு அணியும் சமபுள்ளியில் உள்ளது. வெற்றி யார் பக்கம் போகும்?
இளம்புயல் தூத்துக்குடி நாலு புள்ளியும் K T N R Kadaneri நாலு புள்ளியும் இரு அணி சமமாக உள்ளது.
இதை முடிந்தவுடன் S P K Thambivetti versus A K memorial Kottaiyur ரெடியா இருங்கண்ணே.
அடுத்த டீம் ஸ்ரீ காரியம்மன் கபடி குழு திம்மன்பட்டி, அதை எதிர்த்தாடும் ஓமுருகா ஸ்போர்ட்ஸ் கிளப் கோயம்புத்தூர் ரெடியா இருங்கண்ணே. ஆதார் கார்டு செக்அப் பண்ண வேகமா வாங்கண்ணே. நே கரெக்டா இருந்தா சேருங்கண்ணே, இல்லைன்னா வெளில பத்தி விடுங்கண்ணே. பேச்சுக்கு இடமே கிடையாதுண்ணே.
அருமையான வெற்றி புள்ளி. லாஸ்ட் ஒரு நிமிஷம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். காடனேரி ஆறு புள்ளிகளும் தூத்துக்குடி அஞ்சு புள்ளிகளும்.
அஜய் வேகமா பண்ணு, அஜய் வேகமா பண்ணா.
இளம்புயல்.
கம்புல சாயாதீங்கண்ணே, கம்பு சாயுதுண்ணே.
ஏ வெளியில இருக்கவங்க பேசாதீங்கண்ணே.
Five second.
அடுத்த match S P K Thambipatti versus A K memorial Kottaiyur ரெடியா இருங்கண்ணே. பாட்டை போட்டு உடனே வாங்கண்ணே, டைம் கம்மியா இருக்கு.
அண்ணே, அதுக்கடுத்த மேட்ச் ஸ்ரீ காரிய க- கருமாரியம்மன் கபடி குழு திம்மன்பட்டி, அதை எதிர்த்தாடும் ஓமுருகா ஸ்போர்ட்ஸ் கிளப் கோயம்புத்தூர். வேகமா ஆதார் கார்டு செக்அப் பண்ண வாங்கண்ணே. நீங்க எவ்வளவு லேட் ஆக்குறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு.